இந்த வாழ்க்கையில் சில அனுபவங்களை கற்றுத்தரும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அமைய போகுது. இந்த ராசிக்கு ஏழாம் இடத்த சனி பார்க்கறதால கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் ஏற்படும். அந்த ஏற்படாத வண்ணம் அனுசரித்து போகணும், ஒற்றுமையாக இருக்கணும். உங்களுக்கு மீன ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு செல்றதால அஞ்சாம் இடத்துல நீச்சமாயிடுறார். ராஜயோகாதிபதி நீச்சம் ஆகிறதால உங்களுக்கு பிள்ளைகளால் சில மன வருத்தம் இருக்கும். நாலில் குரு போகிறதால உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் நடைபயிற்சியோ யோகாவோ தியானமோ செய்தால் உங்களுக்கு மன அழுத்தத்தை இருந்து விடுபடுவீங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. இந்த சனி பகவான் குரு வீட்டில், அதாவது சனி உங்களுக்கு சமகிரகம் என்பதால் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்காது, ஓரளவு குறைஞ்சி தான் இருக்கும். இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிகழவுள்ள சனி பயிற்சி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, மீன ராசியில் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், ஒம்பது பாதங்கள் அடங்கியது மீனராசி. மீனராசிக்கு இப்போது ஜென்ம சனி ஆரம்பம். கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு வர்றார். ஏற்கனவே ஏழரை சனியில் ரெண்டரை வருஷம் கழிஞ்சிடுச்சு. இன்னும் ரெண்டரை வருஷம் ஜென்ம சனி, அதுக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் பாத சனி. இந்த ஜென்ம சனியில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். ஏன்னா உடலில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பொதுவாக பாதத்தில் பிரச்சனை ஏற்படும். பாதத்தில் ரத்த வெடிப்பு, ரத்த பாத வெடிப்பு, ரத்தம் அதெல்லாம் வரும். பாதத்தை ரத்த வெடிப்பு வர்றதால் நீங்கள் டாக்டர் அணு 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 டாக்டர் அணு அணு டாக்டரை சந்தித்து அதற்கு உரிய மருந்து மாத்திரை எடுத்துக்கினா சீராகும். மீனராசிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். அது இல்லாமல் இந்த வாழ்க்கையில் சில அனுபவங்களை கற்றுத்தரும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அமைய போகுது. இந்த ராசிக்கு ஏழாம் இடத்த சனி பார்க்கறதால கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் ஏற்படும். அந்த ஏற்படாத வண்ணம் அனுசரித்து போகணும், ஒற்றுமையாக இருக்கணும். அதே மாதிரி பத்தாம் இடத்த சனி பார்க்கறதால சனி சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான தொழில் முதலீடு செய்யலாம்.
வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாடு போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். நான் பத்தில் சனி வருது, வெளிநாட்டில் வேலைக்கு அனுப்பிச்சிடுவார். வெளிநாட்டு வேலை உங்களுக்கு ஏற்படும். ஆயுள் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆயுள் உங்கள் சீர் ஆயுள் நன்றாக இருக்கும். உங்களுக்கு பேங்கிங்கு, டீச்சிங்கு, ஆடிட்டிங்கு இது மாதிரி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடப்ப நடைபெற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சிறப்பாக அமைய குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வந்தால் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மீன ராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு செல்றதால அஞ்சாம் இடத்துல நீச்சமாயிடுறார். ராஜயோகாதிபதி நீச்சம் ஆகிறதால உங்களுக்கு பிள்ளைகளால் சில மன வருத்தம் இருக்கும். நாலில் குரு போகிறதால உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வீடு புதுசாக வீடு வாங்குங்க, வண்டி வாங்குங்க, வாகனம் வாங்குங்க. மன அழுத்தம் மட்டும் இருக்கும். உடல் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை காட்டணும். ஏதாவது ஜ ஜிம்முக்கு போயிட்டோ இல்லை நல்ல யோகா பயிற்சி மாஸ்டரை பார்த்து யோகா கற்றுக்கலாம், நடைப்பயிற்சி பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் நடைப்பயிற்சியோ யோகாவோ தியானமோ செய்தால் உங்களுக்கு மன அழுத்தத்தை இருந்து விடுபடுவீங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. இந்த சனி பகவான் குரு வீட்டில், அதாவது சனி உங்களுக்கு சமகிரகம் என்பதால் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்காது, ஓரளவு குறைஞ்சு தான் இருக்கும். வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. கடல் கடந்து போவீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நீங்கள் குரு பகவானை தட்சிணாமூர்த்தி விழாதோறும் வணங்கி வந்தால் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வளமுடன்.